எல்லா படமும் ஒன் டைம் வாட்சபிள் தான். இது கொஞ்சம் கஷ்டப்பட்டு பார்க்கணும், அவ்வளோதான்.
ஸோ இந்த சாமி இல்லைன்றவன் வந்து பண்ற வேலை இருக்குல்ல, அதை வச்சு சம்பாதிக்கிறது, அதெல்லாம் தான் காமிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக நல்லா இருக்கு.
இது மதம் சார்ந்த படம்லாம் கிடையாது. ஒரு வடக்குப்பட்டிங்கிற ஒரு கிராமத்துல நடக்கிற ஒரு
Santhanam சார் பத்தி நம்ம இல்ல இல்ல ஆக்சுவலா Santhanam சார் வந்து
அந்த கான்ட்ரவர்சிக்கெல்லாம் ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் ஒரு ஆன்சர் நல்லாவே சொல்லியிருக்காங்க. கடைசியில் எண்டில் பார்த்தீங்கன்னா
படம் ஃபுல்லாக அதான் கான்செப்ட்.
படம் ஃபுல்லாக
அது வந்து சாமி குத்தம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது சாமி தான்.
மதம் சார்ந்த ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
மதம் சார்ந்தன்னா அந்த மூட நம்பிக்கையை வந்து நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க, அவ்வளவுதான். புரியுதுங்களா? கடவுள் தான் தான் வந்து எனக்கு கடவுள்னு தோணுச்சுன்னா நான் கும்பிடுவேன், அது என் இஷ்டம். இதுதான் சொல்லியிருக்காங்க படத்துல. நல்லா இருக்கு. அதான் நல்லா இருக்குன்னா கதை வைஸ் நல்லா இருக்கு. பட் காமெடி அவ்வளோ ஒர்க் அவுட், Santhanam த்தை ஒர்க் அவுட் ஆகல, ஏன்னு தெரியல. மற்றவங்களாம் சிரிக்க சிரிக்க வைக்கிறாங்க. Santhanam வந்து என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல.
அந்த சாமி இவர் இல்லைன்றாருங்க, ஊர் ஜனம் அது இருக்குன்றாங்க. கடைசியில் இவருக்கே வந்து அந்த அந்த கோயிலை வந்துட்டு கும்பாபிஷேகம் பண்றதுக்கு இவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் முயற்சி எடுக்கிறார். கான்செப்ட் படத்தோடைய கான்செப்ட் அதுதான். இவர் முயற்சி எடுத்து அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றாரு. மற்றபடி அதில் படம் பக்காவா இருக்கு, நல்லா என்ஜாய்மெண்ட் பார்க்கலாம்.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. படம் வந்து பார்த்தீங்கன்னா சாமி இருக்குன்றவனுக்கு இருக்கு, இல்லைன்றவனுக்கு இல்லை. ஸோ இந்த சாமி இல்லைன்றவன் வந்து பண்ற வேலை இருக்குல்ல, அதை வச்சு சம்பாதிக்கிறது, அதெல்லாம் தான் காமிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக நல்லா இருக்கு.
Santhanam சார் பத்தி நம்ம இல்ல இல்ல ஆக்சுவலா Santhanam சார் வந்து பிளஸ் நம்ம காமெடி ஆகுறது ரொம்ப ரசிச்சிருக்கோம். இதுல டோட்டலா வேற மாரி இருக்கும். ஏன்னா டைரக்டர் சாரும் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்கன்றதுனால அவரோட comedy plus Santhanam sir comedy ரெண்டும் சேர்த்து வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா என்ஜாய் பண்ணலாம். நீங்க பாத்தீங்கன்னா என்னோட சீன்லாம் உண்மையாலுமே நாங்க ஸ்பாட்லாம் சிரிச்சுட்டு தான் இருந்தோம். அந்த ஒவ்வொரு சீனும் கண்ணி வெடியில கால் வைக்கிற மாட்டெல்லாம் ரொம்ப காமெடியா இருக்கும். ஆக்சுவலா மொட்டை ராஜேந்திரனெல்லாம் அந்த சீன்லாம் அல்டிமேட். நாங்க கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஒன் மோர் போவோம். ஏன்னா டெக்னிக்கல் ஃபால்ட்டும் இல்லை, எங்க மேல ஃபால்ட்டும் இல்லை, அந்த இடத்துல சிரிப்பு வந்துடும்.
பெரிய பட்ஜெட், ஏன்னா தனி ஒரு செட்டு போட்டிருக்காங்க. ஒரு இடத்துல தனி செட்டு போட்டு ஒரு மலைக்கீழ செட்டு போட்டிருக்காங்க. மக்கள் எல்லாரும் அதே மாதிரி மக்களை கூப்பிட்டுருக்காங்க. அதே மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
அந்த கான்ட்ரவர்சிக்கெல்லாம் ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் ஒரு ஆன்சர் நல்லாவே சொல்லியிருக்காங்க. கடைசியில் எண்டில் பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு வந்து அது அவங்களோட நம்பிக்கைனும், கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு அது அவங்களோட நம்பிக்கைனும் ரொம்ப பேலன்ஸ்டாக ரெண்டு பேரையும் மதிச்சு ஒரு ஈக்குவலாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க.
இது மதம் சார்ந்த படம்லாம் கிடையாது. ஒரு வடக்குப்பட்டிங்கிற ஒரு கிராமத்துல நடக்கிற ஒரு ஸ்டோரி தான். இது மதம் சார்ந்தபடியோ இல்லை யாரையோ வந்துட்டு கார்னர் இது பண்ற மாதிரியான ஒரு சீன் கூட அந்த படம்.
கண்டிப்பா Santhanam சார் லைஃப்ல அவங்களோட ஃபிலிம் இதில் இது வந்து இன்னொரு ஒரு மைல் ஸ்டோன் தான் சொல்லுவேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்குது, நல்லா அவுட்புட்டு நல்லா வந்திருக்குது. ஃபுல் என்டர்டைன்மெண்ட். ஒரு ரெண்டரை மணி நேரம் வந்தீங்க அப்படின்னா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி படம் பார்க்கக்கூடிய ஒரு இது.
கூல் சுரேஷ் நடிச்சிருக்காரா? கூல் சுரேஷ் நடிச்சிருக்காரு. இந்த சில சீன்ல வந்து சிரிப்பு வர வைக்குது. பட் ஆனால் உணர்வு சொல்ல போனால் நீழல் ரவி நல்லா பண்ணியிருக்காரு. அவர் வந்து எதிர்பார்க்காத ரோல் இது. அவரே அவரு அவர் பார்க்கும்போது சிரிப்பு வந்துச்சு நிறைய இடத்துல. ஆனால் மொட்டை ராஜேந்திரன் வந்த உடனே தேட்டரில் எல்லாரும் சிரிக்காதவங்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கால்வாசி சிரிக்கல, அவர் வந்து சீனுக்கு அப்புறம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படம் வந்து ஒன் டைம் வாட்சபிள். எல்லா படமும் ஒன் டைம் வாட்சபிள் தான். இது கொஞ்சம் கஷ்டப்பட்டு பார்க்கணும், அவ்வளோதான்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டேரக்டருக்கு ஃபர்ஸ்ட் thanks பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக அதில் மொட்டை ராஜேந்திரன் கூட த்ரூ ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். பட் இது எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச படமாகவும் என்னோட நானும் காமெடி பண்ணுவேன் அப்படின்றத டேரக்டர் வந்து இதுல ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படம் நல்லா வந்திருக்கு. கண்டிப்பா எல்லாரும் தேட்டர்ல வந்து பாருங்க. எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லாருக்கும் பிடிக்கிற வகையில் இந்த படம் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் டேரக்டர் சார் கார்த்தி யோகி அண்ணாக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
காமெடியில வந்து கூல் சுரேஷ் காமெடி நல்லா ஒர்க் அவுட் இருக்கு. அதுக்கப்புறம் எது ஆ மொட்டை ராஜேந்திரன் நல்லா கிளாப்ஸ் இருக்கு. இந்த கிளைமேக்ஸ் கிட்ட மொட்டை ராஜேந்திரன் தான் கிளைமேக்ஸ் பக்கம் தான் வருவார். அவர் நல்லா காமெடி பண்ணியிருக்காரு. அப்புறம் இன்னொருத்தர் காமெடி ஆயாரு சேசு நல்லா ரோல் பண்ணியிருக்காரு. ரொம்ப வருஷத்துக்கு அவர் முயற்சி பண்ணதுக்கு இந்த படம் நல்லா ரோல் பண்ணியிருக்காரு. அவர் காமெடிஸ் நல்லா ஒர்க் அவுட் இருக்கு.
Santhanam தான் இதில் ஸ்கோர் பண்ணாருன்னு இல்லைங்க, நிறைய பேர் லொள்ளு சபா மாறனா இருக்கட்டும், லொள்ளு சபா சேஷுவா இருக்கட்டும், அப்புறம் ஜான் விஜய் எல்லாருமே ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் இவர் தான் சொல்ல முடியல. நேர்கள் ரவிலாம் பார்த்தீங்கன்னா வேற லெவல் பிளாஸ்டாக இருந்த படத்துல நல்லா இருக்கு. ஆக்சுவலாக ஒன் டைம் தாராளமாக பார்க்கலாம் ஃபேமிலியோட.
மொட்டராஜன் தான் பிரச்சனையே இல்லை. திடீர்னு என்ட்ரி கொடுக்கும் போதில் ஒரு கும்பலோட திடீர்னு தண்ணியிலேருந்து ஊந்து வராரு. என்னடா போகிறதுக்குள்ள போகும்போது பக்கத்தில் போகும்போது எப்படி சேருவோம், திருப்பி இந்த வழியாக திடீர்னு காமெடி எல்லாம் கவுண்டர் எல்லாம் போடுறாரு. பாபு எடுக்கும் அவர் என்ட்ரி கொடுக்கும் போது எல்லாரும் தேட்டரே சிரிச்சுது. அதை சூப்பராக ஆக்ட் பண்ணிக்கிறாங்க. கூல் சுரேஷ் அண்ணா, Santhanam அண்ணா, படத்தில் அத்தனை பேரும் சூப்பராக ஆக்ட் பண்ணிக்கிறாங்க. படம் சூப்பர் படம். வந்து ஃபேமிலியோட வந்து பாருங்க.
கிளைமேக்ஸ் எல்லாம் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நல்லா சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் அப்படி லைட்டாக லேக் போற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த காமெடி அங்கங்க வந்துட்டே இருக்கும் நமக்கு, அதான் வேணும் நமக்கு மெயினாக. நல்லா இருக்கு. Santhanam த்தை விட மற்றவங்கலாம் பயங்கரமா ஸ்கோர் பண்றாங்க. லொள்ளு சபா சேஷுலாம் பயங்கரமா ஸ்கோர் பண்ணிருக்காரு. மாறன் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு ஆக்சுவலாக. பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாம். இதுல Santhanam தான் ஸ்கோர் பண்ண. ஒரு காமெடி படத்துக்கு வந்து நமக்கு வந்து ஸ்டோரி ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக காமெடி இருந்தாலே போதும். ஆனால் இந்த படத்துல ஸ்டோரியும் நல்லா எங்கேஜிங்காக இருக்கு, காமெடியும் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. அதனாலேயே ஒரு தடவை பார்க்கலாம் கண்டிப்பா.
யார் சொன்னது? அவர் வந்தாலே காமெடி தான். அது என்ன பார்த்தீங்களா, எட்டு பட்டி துணித்தார் பட்டி Vadakkupatti Ramasamy தலைவர். அருமை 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 அருமை. ஆனா ஹிட் ஆகும், ஹிட் ஆகும். ஏங்க இங்க வந்தாலே அவர் ஹிட் ஆயிட்டாரு. இந்த கிட்ட கேட்க கேக்குறீங்க. ஆ ஓகே ஓகே, சூப்பரா சூப்பரா இருக்குங்க. தலைவரை பார்த்தாங்க, நானு பார்த்தேங்க. நானு அந்த கை கொடுத்தாருங்க, பார்த்தேங்க. கை கொடுத்து போனாங்க எனக்கு. எனக்கு அது போதுங்க.
அவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் காமெடிண்ணே, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக அவங்க வேற லெவலில் இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ரவி மரி அண்ணன், கூல் சுரேஷ் அண்ணன், டோட்டலாக காமெடிக்கான விஷயங்கள் எல்லாம் வந்துட்டே இருக்கும். எண்ட் ஆஃப் வரைக்கும் உங்களுக்கு காமெடி இருக்கும். கண்டிப்பாக வந்து எல்லாருமே பார்க்கலாம். எல்லாரும் சாட்டிஸ்ஃபை ஆகிற வகையில் இந்த படம் இருக்கும். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம்.
இல்லை நம்ம இதுலயுமே எல்லாமே கொஞ்சம் யோசிச்சு தான் பேச வேண்டியது இருக்கு. பட் என்னன்னா எந்த இடத்துலயும் ஆபாச காமெடி இல்லை.
ஆபாசமா அனாவசியமான காமெடி எதுவுமே இருக்காது. போற போக்குல ஒண்ணு அப்படி ஜாலியா அந்த அந்த ஊருக்குள்ள இருக்கிற காமெடி தான். டார்க் ஹியூமர் தான். உங்களுக்கு ரொம்ப வல்கரா ஒண்ணு பேசி அதுல இருந்து ஒரு கைதட்டல் அப்படிங்கிறது கிடையாது, எதுலுமே இருக்காது.
கூல் சுரேஷ் சார் அவரோட பாணியில வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவருக்குன்னு இருக்கிற ஒரு தனி காமெடிகள் ஃபேவரோட இந்த பாடையில வர்றது, அந்த பொணம் மாதிரி ஆக்ட் பண்ணியிருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அருமையா வந்திருக்கு படத்துல.
ஆ அதான் ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க, ஹீரோயின்லாம் வருவாங்க போவாங்க, அதுதான் வந்துட்டு போயிட்டாங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் கிளைமேக்ஸ்ல வந்து அந்த ஒரு சீன் வந்து எனக்கு நிஜமே ஒரு கூஸ் பம்பா இருந்துச்சு. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்து. ப்ளஸ் ஒரு சின்ன சின்ன காமெடிகள் அவங்க இவங்க சேஷு பண்ண பண்ணது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவரோட எக்ஸ்பிரஷன்ஸ், இமீடியட்டா மாத்துற அந்த தருணங்கள் அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமா ப்ரோ, நீ ஒரு பீரியட் படம், பீரியட் படம் ப்ராப்பர் பீரியடா இருக்கும். ஆனா அதுக்குள்ள ஒரு காமெடி இருக்கும். இல்ல கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும், பெட்டரா இருக்கும். டெலிவரியுமே பாத்தீங்கன்னா நீங்க பஞ்சஸ் நிறைய இருக்காது, நீங்க டைலாகா இருக்கும். திருப்பி திருப்பி பஞ்சு உனக்கு கவுண்டர் அது அப்படி இருக்காது. கேரக்டரா இருப்பாரு. கதாநாய, அதாவது கதை மாந்த ஒரு கேரக்டர் தான். அதுல நாயகன் அப்படின்னு எல்லா கேரக்டர்லயும் இருக்கிற ஸ்ட்ராங்கஸ்ட் கேரக்டர் Santhanam. ஆ exactly exactly exactly.
இல்ல இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா காமெடியும் விட்டு கொடுக்கல. அதே சமயம் அவர் ஹீரோன்ற கேரக்டர் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணி நடிச்சிருக்காங்க. ஏன்னா படத்தை அவரும் கேரி பண்றாரு மிச்ச கேரக்டர்ஸோட சேர்ந்து. ஸோ இந்த படம் காமெடி படமாவும் இருக்கு, அதே சமயம் ஒரு மெசேஜ் உள்ள ஒரு ஃபுல் ஹீரோ சென்ட்ரிக் படமாவும் தெரியுது. செகண்ட் ஹாஃப் ரொம்ப ரொம்ப காமெடியா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அந்த கதைக்கான கரு அமையறனால எப்பயுமே அந்த அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் டைம் எடுக்கும் அது யூஸ்வலா. பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே நிறைய காமெடிஸ் ஒர்க் அவுட் ஆயிருந்தது. ஸோ அதனால எதுவும் போரிங்கா தெரியல, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
பெஸ்ட் பார்ட்டுன்னா எனக்கு ஓகே, ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து செகண்ட் ஹாஃப் நகரும் போது ரொம்ப நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து வந்துட்டே இருக்கும்போது செகண்ட் ஹாஃப் வரும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பெஸ்டா இருந்ததா செகண்ட் ஹாஃப்?
ரெண்டுமே நல்லா இருந்தது. பட் நகரும் போது அழகா கொண்டு போனாங்க அந்த செகண்ட் ஹாஃப்.
இடத்துலயாவது உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு இந்த இடத்துல?
இல்ல இல்ல அப்படி எதுவுமே இல்லை. எனக்கு ஸ்லோவாலாம் எதுவுமே தோணல, அப்படி கரெக்டா இருந்தது.
இல்ல Santhanam வந்து பயங்கரமா கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஆடியோ லான்ச்ல எல்லாம் சொல்லியிருந்தாரு.
கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காரா?
ஆமா, இந்த படத்துல அது அமௌண்ட் வேற அதிகமா கேட்டு வாங்கியிருக்கேன்னு வேற சொல்லியிருக்காரு.
இல்ல எனக்கு தெரியல. அப்படியா? அது காமெடி, அதுதான் காமெடியா இருக்கும்.
ஆமா, அந்த படத்துல அவரோட சேலரி.
அவரு எனக்கு அண்ணன், இவரு எனக்கு சித்தப்பா. ஆ அப்படி கரெக்டா இருக்கா? எனக்கு எல்லாமே பிடிக்கும், எல்லாருமே எனக்கு படம் எல்லாமே. நான் ஒரு சினிமா ரசிகர்.
இந்த படத்துல என்ன பிடிச்சிருக்கு?
இந்த படத்துல வந்து நல்ல காமெடி, சரியான காமெடி, சூப்பரா பண்ணிருக்காரு. ஏய் வாங்கப்பா வாங்கப்பா, அருமையா பண்ணிருக்காருங்க.
காமெடியா இருக்குன்னு பார்த்து போப்பா.
ஓகே, படத்துல காமெடி நிறைய
நல்லா இருக்கு.
காமெடி படம்
ஆ.
எல்லாரும் பார்க்கலாமா?
எல்லாரும் பார்க்கலாம்.
ஒரு நல்ல கிளைமேக்ஸ் தான், படத்துக்கு ஏற்ற கிளைமேக்ஸ் தான். ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அடுத்த படத்துக்கு ஏற்ற கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் குறை சொல்ல முடியாது, நல்லா இருக்கு.
இது இது நம்ம வேற எதுவுமே பார்க்க வேணாண்ணே. வந்தோம்னா ரெண்டு மணி நேரம் சிரிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போலாண்ணே. இருக்கிற டென்ஷனு ப்ரெஷர் எல்லாத்தையும் இறக்கிட்டு ஹாப்பியா போகலாம். அது மட்டும் தானே இந்த படம்.
அந்த அடி முட்டாள்கிட்ட வந்து நம்ம என்னதான் சொன்னாலும் நம்பிடுவாங்க. ஐயா இது சாமி, ஐயா சாமி தெரியுது கும்பிடுங்க அப்படின்னா சாமி தெரியுது கும்பிடுங்கன்னு சொல்லிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு படம். அரு அருமையா இருக்கு படம், வேற ஒன்றும் இல்லை. மியூசிக் எல்லாமே அருமையா இருக்கு. ஓவராலா Santhanam performance back to back நல்ல ஒரு படம் கொடுத்தாரு. கண்டிப்பா இதுவுமே நல்லா கொடுக்க முடியும். நல்லா இருக்கு படம்.
சாங் வந்து எனக்கு கிளைமேக்ஸ்ல இருக்கிற அந்த சாங் வந்து பரவுதுன்னு ஒரு சாங் நல்லா இருந்தது. பட் கிளைமேக்ஸ்ல இருக்கிற அந்த சாங் உயிரின் உயிரின்னு ஒரு சாங் வருது, அது ஒரு மாதிரி ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் மாதிரி இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ் ரொம்ப ஒரு இம்பாக்ட்ஃபுல்லா இருந்தது.
மெட்ராஸ் ஐ காமிச்சிருக்காங்களா?
மெட்ராஸ் ஐ இருக்குங்க. அதெல்லாம் என்ன விஷயம்? மெட்ராஸ் ஐ காமிச்சா
ஹாஃப் அன் ஹவரா போகுதுன்றாங்க. அதே ரொம்ப நேரம் படம் ஃபுல்லா
படம் ஃபுல்லா அதான் கான்செப்ட். அது வந்து சாமி குத்தம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அது சாமி தான் கண்ணு குத்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நான் மூட நம்பிக்கை எல்லாம் காமிச்சிருக்காங்க. இப்போ நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, அதான் காமெடி. நிறைய எஃபோர்ட் போட்டு நடிச்சிருக்காருன்னு சொல்றாங்க. காமெடி சாதாரணமா நடிச்சிட்டு போயிருக்காரு.
போர் அடிக்குதுன்னு உங்களுக்கு யாராவது சொன்னாங்களா? நீங்க வேணா உள்ள வந்து கேளுங்க எங்களோட பாத்துக்கல. அப்கோர்ஸ் மெட்ராஸ் ஐன்றது இப்போ நமக்கு எல்லாருமே தெரிஞ்சதா இருக்கும். பட் அந்த நேரங்கள்ல அது எப்படி இருந்துச்சு என்னன்றது யாருக்கும் தெரியாது இல்லையா? சோ அதை வந்து அதை ஒரு நம்பிக்கையா பார்த்தவங்க எப்படி பார்த்தாங்க, நம்பிக்கை இல்லாதவங்க பார்த்தாங்க அப்படின்ற ஒரு பார்வையில நீங்க பார்க்கலாம்.
எல்லாமே ப்ளஸ், மியூசிக் ப்ளஸ், எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸுமே வந்துட்டு ப்ளஸ் தான். மைனஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா பெருசா எதுவும் இல்லை மைனஸ். எல்லாரோடையுமே போய் பார்க்கலாம்.